வணக்கம். இன்னைக்கு Ungal Ammachi என்ன செய்ய போகிறேன்னா, அவலில் வச்சு கேசரி செய்ய போகிறேன். இந்த ரெண்டு மூணு வாரமாக வீடியோ போடுறதுக்கு இல்லை சாமி. உள்ள ப சின்ன பேத்தி பெரிய பொண்ணு ஆகிட்டா, அதனால் நாங்கள் வீடியோ போட முடியாமல் ஆயிடுச்சு. அதனால் சங்கடப்படாதீங்க. நீ தொடர்ந்து வீடியோ அம்மாயி போடுறேன் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோ அவளுக்கு அவல் கேசரிக்கு அரை கிலோ அவல் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இது பாதாம் பருப்பு உடச்சி வச்சுக்கிறேன். இது முந்திரி பருப்பு, இது ஏலக்காய், நெய், அரை லிட்ரு பால், இது திராட்சை. இதுக்கான வேண்டிய இதெல்லாம் எசன்ஸ் வேணும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
எசன்ஸ்
இந்த ரோஸ் எசன்ஸு நல்லாயிருக்கும். வச்சுட்டு உடச்சிட்டு
வறுக்கணுமா?
ஆமாம் பால் போட்டு லைட்டாக வறுத்துக்குங்க. ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, ஒரு அளவு வறுத்தா போதும். வறுத்தாச்சு, இறக்கி நெய் ஊற்றுறேன். நெய் முந்திரி பருப்பு வறுக்கலாம். பிஸ்தா பருப்பு, பிஸ்தா இல்லை பாதாம் பருப்பு, சாரி. இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கால் லிட்ரு ஊற்றுறேன். ஏன்னா கொஞ்சம் பால் ஊற்றி செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோவுக்கு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். கால் லிட்ரு பால், ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். வாசத்துக்கு ஏலக்காய், கலர் பவுட்ரு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி ஊற்றுறேன். குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ போட்டுக்குங்க. நான் கலர் போ இன்னும் கூட கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன். டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. கொஞ்சம் ரோஸ் எசன்ஸு இதில் ஒரு சும்மா ஒரு அரை மூடி இருந்தால் போதும், நல்லா மணமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இங்கே ரவை பார்த்துல நம்ம வெள்ளை ரவை எப்படி இருக்குது கேசரி செய்ய, அது மாதிரி நெரு நெருன்னு அரைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. அரைச்சி போட்டு செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கு பரு பருன்னு சாப்பிட்றதுக்கு. கொதிச்சிருச்சு, நல்லா தண்ணி பால் கலந்தது கொதிச்சாச்சு. இனி ரவையை அவல் ரவையை கொட்டுவோம். நல்லா கலரிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி சேர்ந்துக்கும். கட்டி சேரும். நான் அடுத்தது சர்க்கரை முக்கால் கிலோ போடுறேன். அரை கிலோ அவலுக்கு முக்கால் கிலோ சர்க்கரை. வறுத்து ம ரவை மாதிரி அரைச்சிட்டு ஒரு பெரிய சொம்பில் ஒரு நாலு சொம்பு தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க. அதனால ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கேசரி கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும். அளவாக இது கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவோம். நல்லா நெய் ஊற்றிட்டோம். அது கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒட்டாமல் வந்தால் நல்லாயிருக்கும்.
பாதாம் பருப்பு போட்டாச்சு.
அது முந்திரிங்க.
இந்த முந்திரி பருப்பு, இந்த பாதாம் பருப்பு, அடுத்தது திராட்சை.
ரெடி.
செஞ்சு முடிச்சாச்சு. அவல் கேசரி ரெடி. இறக்கிடுவோம்.
எப்படி இருக்கு?
ம்
மம்மி, எப்படி இருக்கு?
அவல் அவல்
சூப்பராக இருக்குது.
ம்
கேசரி. ஆ
சூப்பராக இருக்குங்க. அதாவது நம்ம ரவையில் செய்கிற கேசரி மாதிரியா சூப்பராக இருக்குது.
நீங்கள்
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா? குழந்தைங்களுக்கு இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
ம்
முதல்ல.
ம் ரெடிச்சா?
ம் ஆ பாருங்கள், கேசரி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகாக இருக்குது, இனிப்பாக ஸ்வீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க மகா. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து சந்தோஷமாக இருங்க. நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம், நாங்களும் சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுவாங்க. நாங்கள் கேசரி நிறையா இருக்குது, சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அம்மா
Thank you for வாட்சிங். கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆ கமெண்ட் பண்ணுங்க, அம்மாய்க்கு ஓட்டு போடுங்க. நான் ரெண்டு வாரமாக பேத்தி பெரியவனால போட முடியல, அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருக்கிறேங்க.